ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் லாஸ்ட் டைம் வந்து அந்த மூக்குத்தி அவரை பாவக்காய்லாம் பறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த டைம் வந்து அதை வச்சு தான் நான் வந்து பொரியலும் சாம்பாரும் எப்படி வைக்கிறதுன்ட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த குழம்பு மிளகாய் தூள் வச்சு சாம்பார் செய்யலாமா, இல்லைனா சாம்பார் தூள் வச்சு தான் செய்ய முடியுமான்ட்டு ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு கேரட்டு, ஒரு 4 பீன்ஸு, அதுக்கப்புறம் இந்த மூக்குத்தி அவரை வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அவரைக்காய், இது வந்துட்டு சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கேரட், பீன்ஸ், அவரைக்காய், மூக்குத்தி அவரை, இதை தான் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு சைடில் பாவக்காவையும் நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு தானேன்ட்டு நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைங்க. அதுக்குன்னு தண்ணியிலேருந்து கொஞ்சம் நேரம் தான் போடணும். போட்டுட்டு உடனே எடுத்து சமைக்க வேண்டியதான். சாம்பாருக்கு வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா சாம்பாருக்கு வந்துட்டு புளி ஊற்றணும்ல, அதுக்காக தான் இது ஒரு சைடில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சாம்பார் வந்து தாளித்து விட்டுடலாம். பருப்பு வந்து நான் ஆல்ரெடி துவரம் பருப்பு வேக வச்சு அது ஒரு சைடில் வச்சுருக்கேன். நான் வந்து தாளிக்கிறது மட்டும் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். ஜீரகமும் கடுகும் சேர்த்து சாம்பாருக்கு தாளிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சாம்பார் வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து சாம்பார் வெங்காயம் இப்போதைக்கு இல்லைன்றதுனால நான் பெரிய வெங்காயமே எடுத்து நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நீட் நீட்டாக இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி போடுங்க. சாம்பாருக்கு வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியும் அதே மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி காய் எல்லாத்தையும் இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டு செய்ய வேண்டியதான். எப்போயுமே வந்து காய் வந்து வெங்காயம் தக்காளியோட வதக்கி வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சிருந்த மூக்குத்தி அவரை, அவரைக்காய், கேரட், பீன்ஸ் இதை மட்டும்தான் சேர்த்து செய்கிறேன். உங்களுக்கு இன்னும் காய் வேணுன்னா கூட கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி கிடச்சிதுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது வந்து காய் வந்து நம்ம இஷ்டத்துக்கு தான் சேர்க்குறது. என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கொஞ்சம் பச்சை வாசனை கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து காய் எல்லாத்தையும் வதக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வேக வச்ச துவரம்பருப்பில் வந்துட்டு இது வந்து சேர்த்துற வேண்டியதான். நான் எப்போயுமே குக்கர்லேயே தான் வச்சுருவேன் சாம்பார். என் துவரம்பருப்பு வேகிறதுக்கு மட்டும்தான் நான் குக்கர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த குக்கர்லேயே இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்த்துருவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சைடில் துவரம்பருப்பு நல்லா வெந்து மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதிலே வதக்கின காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் அப்படியே எடுத்து குக்கரில் வச்சுருவேன்.
இப்போ அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு வந்துட்டு நான் ஒன்றுமே இல்லை, குழம்பு மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ண போகிறேன். சாம்பார் தூள்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. நான் அரைச்ச குழம்பு தூள் வீடியோ தான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த குழம்பு தூள் வச்சு தான் இன்றைக்கி சாம்பாரே வைக்கிறேன். இது வந்துட்டு ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து சாம்பார் தூள் சேர்க்காம இந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து செய்கிறது ரொம்பவே பிடிக்கும். அதுக்காக தான் ஒரு அரை பிஞ்ச் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம இதை அப்படியே கொதிக்க விட வேண்டியதான். எல்லோரும் ஆனால் லாஸ்ட்டில் புளி ஊற்றுவாங்க. ஆனால் நான்லாம் எப்போயுமே சாம்பார் வைக்கும்போது இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு அப்போவே வந்து புளி வந்து வடிகட்டி சேர்த்து விட்டுருவேன். சேர்த்து விட்டு செஞ்சு பாருங்கள், இதுவும் நல்லா தான் இருக்கும். கடைசியாக ஊற்றாமல் ஃபஸ்ட்டே ஊற்றி செஞ்சு பாருங்கள். அந்த புளியை வடிகட்டின தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு இது அப்படியே அந்த காய் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட வேண்டியதான். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஒரு டைம் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா துவரம்பருப்பு ஒரு சில டைமில் சில்வர் பாத்திரத்தெல்லாம் வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காய் வேகிற அளவுக்கு வச்சுருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சாம்பார் வந்து ரெடியாக இருக்குது. இந்த டைம் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து இது வந்து அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எப்போவுமே வந்து பெருங்காயத்தூள் வந்து சாம்பார் இறக்கும் போது தான் போடணும். முன்னாடியே நீங்கள் போட்டு கொதிக்க விடுறதை விட கடைசியாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பாவக்காய் பொரியல் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிவிடுவோம். அதே கடாயிலே ஒரு 4 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கூடவே ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே பாவக்காய் பொரியலுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். இதிலே வந்துட்டு ஒரு 2 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு 2 சேர்த்திங்கன்னா, எப்போயுமே 2 வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. பாவக்காய் பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கினதுக்கப்புறம் பாவக்காய் வந்து நம்ம தண்ணியில் அரிஞ்சு போட்டோம்ல, அதை வந்துட்டு இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டி இதையும் சேர்த்துக்கலாம். பாவக்காய் தண்ணியில் போட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் வைக்கக்கூடாது. நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு உடனே எடுத்து சமைச்சிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் அப்புறம் சத்து எல்லாமே தண்ணியில் போயிடும். அதனால் அப்படியே கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்து வதக்கி செய்ய வேண்டிதான். இப்போ உடனே வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் போட தேவையில்ல. இது கொஞ்சம் அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டும். அந்த வெங்காயம் தக்காளியோடையே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
எப்போயுமே எண்ணெயில் பாவக்காய் வதக்கும் போது அந்த கசப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்காது. அதுக்காக தான் வந்து எண்ணெயிலே வதக்க சொல்கிறேன். இப்போதைக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை பிஞ்ச் அந்த மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து பாவக்காயை வதக்கி விட்டு தண்ணி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அந்த கசப்பு இல்லாமல் ரொம்ப சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் மிளகாத்தூளோட கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்துற தேவையில்ல. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு நம்ம 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து பரட்டி பரட்டி விட வேண்டியதான். அந்த தண்ணிலாம் சுண்டுற அளவுக்கு வந்தால் போதும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணியெலாம் சுண்டி வந்து நம்மளுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தண்ணி எதுக்குன்னா அது கொஞ்சம் நல்லா வேகும். அதுக்காக தான் வந்து பாவக்காய் வேகிறதுக்காக தான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்ற சொல்கிறோம். அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிட்டு வந்த மூக்குத்தி அவரையும் பாவக்காய் வச்சு பொரியலும் செஞ்சு உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டு வந்து குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சாம்பாருக்கு யூஸ் பண்ணி செய்யலாமான்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த சாம்பார் வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.